சென்னையில் நடைபெற்று வரும் வடிகால் பணிகள் குறித்து தியாகராய நகரில் தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது சென்னையில் திடீர் கனமழை பெய்தாலும் வெள்ளம் ஏற்படாமல் தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. சென்னை மட்டுமின்றி கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள பிற மாவட்டங்களிலும் நடவடிக்கை எடுக்க ஆட்சியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என தெரிவித்தார். குரூப் 2, 2A முதன்மை எழுத்துத் தேர்வுகளுக்கான மாற்றி அமைக்கப்பட்ட புதிய பாடத்திட்டத்தை TNPSC வெளியிட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான 6ஆம் கட்ட வாக்குப்பதிவு இன்று காலை 7 மணிக்கு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ஜனாதிபதி திரௌபதி முர்மு டெல்லியில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கை பதிவு செய்தார். மேலும் மத்திய மந்திரிகள், மாநில முதல்வர்கள் தங்களது வாக்குகளை செலுத்தினர். கேரளாவில் கனமழை பெய்து வரும் நிலையில் இதுவரை 11 பேர் உயிரிழந்துள்ளனர். இன்று 7 மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பெங்களூரு ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு வழக்கில் NIA மேலும் ஒருவரை கைது செய்துள்ளது. ஆபாச வீடியோ விவகாரத்தில் பிரஜ்வலுக்கு எதிராக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. ரஃபா நகர் மீதான தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என ஐநா சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேலுக்கு உத்தரவிட்டுள்ளது. ஆனால் போர் நிறுத்தம் தொடர்பாக எந்த உத்தரவும் பிறப்பிக்கவில்லை. சென்னையில் நேற்று நடைபெற்ற குவாலிஃபயர் 2வில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை வீழ்த்தி ஹைதராபாத் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. நாளை நடைபெறும் இறுதிப் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை எதிர்கொள்கிறது.